வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சாஃப்ட் சில்க் சாரிக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளான மாடல் லேஸ் ஒர்க் வச்சு ஈஸியாக தைக்கிற மாதிரி எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஷ் கலரில் தான் இருக்குது. அதோட பார்டரும் முந்தானியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மை கலரில் காப்பர் கலர் ஜரிகை வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. கலர் வந்து வித்தியாசமாக தான் இதில் தெரியுது. இப்போ இதில் தான் ப்ளவுஸ் பீஸ் வந்து வந்திருக்கு. இந்த ப்ளவுஸை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதுகு பக்கத்தை வந்து நல்ல கிளாத்லேயும் லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம எப்பவும் போல் அந்த லைனிங்கில் வந்து நெக்கோட அகலம் உயரம் எல்லாமே வந்து வரைவோம் இல்லையா, அதே மாதிரி இதில் வரைஞ்சிக்கிட போகிறேன். நெக்கோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, உயரம் பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சி விட்டுக்கிட போகிறேன். இதுக்குள்ளே நம்ம தேவையான கழுத்தை வந்து வரைஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து ஸ்டார் நெக் டைப்பில் தான் நான் வந்து வரைய போகிறேன். அப்படியே அந்த பாக்ஸுக்கு உள்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ஒடுங்கி வர மாதிரியும், கொஞ்சம் அடியில் வரும்போது ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு வெளியில் கொஞ்சம் நீட்டிகிட்டு வர மாதிரி, அதுக்கப்புறமா வளைச்சி கீழே கார்னர் வந்து கொஞ்சம் நீட்டி முடிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து கேன்வாஸ் இல்லாமல் இன்றைக்கி நார்மலாக தான் தைக்க போகிறோம். அதனால தான் நான் அந்த மாதிரி லைனிங்கில் நெக்கை வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணியிருக்கேன். இன்னும் நல்ல கிளாத்தை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லைனிங்கோட அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணணும். நல்ல கிளாத்துக்கு மேலே லைனிங் எடுத்து வச்சுட்டு கழுத்தோட வந்து தையலுக்குள்ள அளவு வந்து ஒரு கால் இன்ச்சு, அந்த கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே வந்து நெக்கு எப்படி வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வளைச்சி நெளிச்சு நம்ம வந்து அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் அப்படியே நிறுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி கொண்டுட்டு வரணும். அப்போ தான் சரியாக வரும். இப்போது தையல் போட்டு இன்னொரு பக்கமாக வெளியில் எடுத்தாச்சு. இனி இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து கொஞ்சம் அதிகமாக நின்றுது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நூலில் கட் ஆகிறது அளவுக்கு கட் பண்ணி விடலாம். அந்த கார்னர் வருது பாருங்கள், அந்த இடத்துலலாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தான் திருப்பும்போது கொஞ்சம் வசதியாக இருக்கும், நல்லா ஈஸியாக இருக்கும் திருப்பி எடுக்கும்போது. அந்த இந்த இடத்துல வந்து நம்ம கேன்வாஸும் இந்த வச்சு தைச்சிருக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி கேன்வாஸ் எதுவுமே இல்லாமல் சும்மா நார்மலாக தான் வச்சு தைச்சிருக்கோம். இப்போ கேன்வாஸ் வச்சு தைச்சிருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்து அந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு தையல் போடும்போது கொஞ்சம் அப்படியே கேன்வாஸை திருப்பும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த கிளாத்துலேயுமே நம்ம வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி டைப்பில் வந்து தைச்சிடலாம். எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் வந்து இன்றைக்கி இதில் கேன்வாஸ் இல்லாமல் சும்மா தான் தைச்சிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நிறுத்தி திருப்பி எடுத்து அப்படியே வந்து தையல் போட்டு வெளியில் கொண்டு வந்து எடுத்துட போகிறேன்.
நெக்கை வந்து தைச்சி முடிச்சாச்சு. இனி அப்படியே நம்ம திருப்பிட்டு அந்த உள்ள லைனிங் பக்கம் இருக்குது பாருங்க, அதில் லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். லைனிங்கோட அளவுக்கு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா வெளிப்பக்கமாக நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத் இருக்குது பாருங்க, அது எல்லாமே நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது மறக்காமல் செய்யக்கூடிய வேலை இந்த ஒன்றும் கண்டிப்பாக செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கடைசியில் அந்த உடம்பெல்லாம் அளந்து ஜாயின் பண்ணும்போது இந்த இடங்களில் வந்து கொஞ்சம் அளவுகள் வித்தியாசமாக வர்ற மாதிரி நமக்கு தோணும். அதனால் இந்த லைனிங் தான் சரியான அளவு. லைனிங்கோட அளவுக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அந்த முதுகோட உயரம் இருக்குது பாருங்க, அதையும் சரியான அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கிட போகிறேன். டாட் வந்து இப்போ பிடிக்கல, டாட் நம்ம கடைசியில் பிடிச்சிக்கிடலாம். இந்த ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே தெரிகிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் நம்ம வந்து மடித்து எடுத்துடலாம். இப்போ நெக்கில் நம்ம வந்து மார்க்கர் வச்சு வரைய போகிறோம். இந்த மாதிரி மடித்து வச்சுருக்கிறதுனால ஒரு பக்கத்தில் மட்டும்தான் நம்ம வரைய போகிறோம். அதுக்கப்புறம் அதை வந்து இன்னொரு மடி போட்டு மாற்றி மடிக்கும்போது இதில் உள்ள மார்க் வந்து அடுத்த பகுதியில் விழும். இந்த மாதிரி நம்ம வந்து நெக்கெல்லாம் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த மாடல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தைக்கிற மாதிரி இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே மாற்றி வந்து நான் மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கையால் தட்டி விடும்போது ஒரு பக்கத்தில் இருந்த அந்த மார்க்கர் வந்து அடுத்த பக்கத்தில் விழுந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக மார்க் பண்ணிக்கிட்டு அந்த சாரியோட கிளாத்தில் ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலத்துக்கு சதுர பீஸாட்டு கொஞ்சம் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீஸ் வந்து நம்ம நார்மலாக எப்போவுமே வந்து முக்கோண ஷேப்பில் வந்து மடிப்போம் பாருங்கள். அதே மாதிரி இந்த எதிர் எதிராக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு முனையையும் சேர்த்து மடிச்சுட்டு மறுபடியும் குறுக்க இருக்கிறதையும் மாற்றி மடித்தோம் அப்படின்னா அந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு கார்னரையும் உள் பக்கமாக மடித்து எடுத்தோன்னா இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப ஈஸியான வேலை தான். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே நிறைய மாடல் வந்து பார்த்துருக்கோம், சிம்பிளான மாடல்கள் தான். இப்போ இதில் ஒரு கொஞ்சம் பீஸ் இருந்தது பிறகு இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த கார்னரை மடித்து விட்டுட்டு தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண பீஸ் எல்லாமே ஒன்று ஒன்றும் தனித்தனியாக கட் பண்ணிடலாம். ரெண்டு பக்கமும் பிசுறு எதுவுமே இல்லாமல் தையல் போட்டிருக்கோம் இருக்க அந்த தையலுக்கு வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய கிளாத்தை ஒரே லெவலுக்கு வர்ற மாதிரி கட் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி எல்லா கிளாத்தையுமே ஒரே மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த நெக்கில் இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு கீழேருந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்கிங்குக்கு கீழே தான் நம்ம அந்த பீஸை வச்சு தைக்க போகிறோம்.
இப்போ இதில் வந்து பிசுர் வந்து நமக்கு வலது கை பக்கத்தில் வெளியில் வர மாதிரி நான் வச்சுருக்கேன். மார்க்கிங்குக்கு மேலே அந்த கார்னர் பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா அப்படியே உள் பகுதியில் வர்ற மாதிரி இருக்குது. நம்ம ஆரம்பிக்கும் போதே முக்கால் இன்ச்சு விட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நமக்கு இந்த இடத்துல எவ்வளோ இருக்குது, அந்த கேப் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு கவர் பண்ணி இதை வந்து வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தச்சு முடித்த ப்ளவுஸில் கூட இந்த மாதிரி மாடல் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் தைக்கிறோம் இல்லையா, இந்த கூட நம்ம வச்சு தைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ வந்து பீஸெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பிசுரெல்லாம் வெளியில் நீட்டிட்டு நின்றுது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ஒரே லெவலுக்கு ஈஸியாக வர்ற மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை சுற்றியே நம்ம வந்து முதல்ல லேஸ் ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். இந்த லேஸ் பார்த்திங்கன்னா சாரியோட கலருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி வந்து கொஞ்சம் சில்வர் கலரும் கொஞ்சம் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த லேஸ் வந்து ஒரு பக்கத்தில் கொஞ்சம் நார்மலாக இருக்கும், ஒரு பக்கத்தில் கொஞ்சம் அந்த சம்சா மாடலில் கொஞ்சம் கார்னர் மாதிரி நீட்டி நீட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கார்னராக இருக்கக்கூடிய பகுதி அப்படி வெளியில் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். நம்ம அந்த பிசுறு எல்லாமே இது வந்து சுத்தமாக தெரியாமல் நீட்டாக கவர் பண்ணி இந்த தையல் வந்து போட்டு கொண்டுட்டு வரணும். ஒரு பக்கத்தில் தையல் போட்டு கொண்டுட்டு வரோம்ல, இது வந்து நெக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு முடித்து வெளியே எடுத்துடலாம். மறுபடியும் அங்கே ஆரம்பித்த இடத்துல இருந்தே அந்த கார்னர் மாதிரி வெளியில் நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், இது எல்லாமே வந்து அப்படியே வந்து அமுங்கி வர்ற மாதிரி இன்னும் ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இப்போ அப்படியே வெளிப்பக்கமாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்து இந்த அடுத்த பக்கத்தில் அப்படியே மேலே கொண்டு வந்து முடித்து வெளியே எடுத்துடலாம். கொஞ்சம் நூலெல்லாம் அங்கங்கே இருந்ததுன்னா நீட்டாக கட் பண்ணி எடுத்து விட்டுடுவோம். இனி வந்து ஏற்கனவே முன்பக்கமும் தச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பக்கம் ஷோல்டரையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஷோல்டரில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டு ஒரு பதிவு தையல் வந்து போட்டோம் அப்படின்னா அதுக்கு இப்போ நம்ம வந்து லேஸ் வச்சு தைக்கும்போது நல்லா அந்த இடங்கள் வந்து நீட்டாக வரும். ரெண்டு பக்கம் ஷோல்டரை இதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்து விட போகிறேன். ரெண்டு பக்கமும் ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போவும் வந்து லேஸ் வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி இடது பக்கம் அந்த ஷோல்டருக்கு கீழே இருந்து நான் வந்து எடுத்துருக்க லேஸை ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு தையல் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். எந்த இடத்துலையுமே கேப் இடையில அந்த நெக்கோட கரெக்டான இடத்துல அப்படியே வச்சு நான் வந்து தையல் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன்.
இந்த லேஸ் தைச்சிட்டே இருக்கும்போது அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நம்ம வந்து மடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த தையல் போட ஆரம்பிக்கணும். ம லேஸ் தைக்கும்போது எந்தெந்த இடத்துல மடித்து கொடுக்கணும், எந்த இடத்துல வந்து லூஸ் கொடுக்கணும், டைட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே எந்த மாதிரி ப்ளவுஸாக இருந்தாலும் சூப்பராக தைச்சிடலாம். இப்போ இந்த வளைவு வரக்கூடிய இடத்துலலாம் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து நிறுத்தி திருப்பி எடுத்து ஒரு பக்கத்தை முடித்து அடுத்த பக்கத்தில் வந்து அப்படியே வந்து ஷோல்டரெல்லாம் தாண்டி முன் பக்கம் கழுத்து வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சு விட போகிறேன். அதனால தான் நான் வந்து ரெண்டு பக்கமும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த லேஸ் தைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நெக்கில் இருந்து கரெக்டான பாயிண்டில் நம்ம தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி தைச்சிட்ருக்கேன். அது இல்லாமல் நம்ம வந்து மாடல் ப்ளவுஸ் தைக்கும்போது எப்போவுமே வந்து கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வரும். இப்போது வந்து தைச்சி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வெளியில் எடுத்துடலாம். மறுபடியும் எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல இருந்தே லேஸுக்கு வெளிப்பக்கமாக தையல் போட்டு கொண்டுட்டு வந்து நம்ம எங்கே எப்படிலாம் தைச்சி கொண்டு வந்தோமோ அதே மாதிரி தையல் போட்டு கொண்டுட்டு வந்து வெளியில் கொண்டு வந்து முடிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி லேஸ் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் எல்லாம் நம்ம பார்த்து வாங்கி தைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாகவும் லுக்காகவுமே இருக்குது. இந்த மாடல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு குறைஞ்ச பட்ஜெட்லேயும் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம நடுசில் வந்து கொஞ்சம் துணி மடித்து மடித்து தைச்சி கொடுத்தோம் பாருங்க, அதுலலாம் அந்த நுனியில் வந்து நம்ம ஒவ்வொரு கோல்டு கலர் பீடு வச்சு தைக்கணும். அதை வந்து நான் இதில் காமிக்கலை, நான் இதெல்லாம் தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரோப்பும் வச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் சிம்பிளாகவும் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நிறைய பேர் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி அவ்வளோந்தாங்க. இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.